நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ முறை பொறுமையாக இருக்க வேண்டியிருக்கு. சில சமயம் பொறுமை இழந்து போகிறோம் இல்லையா? ஆனால் நம்ம பொறுமையாக இருக்கும்போது தான் பெரிய வெற்றிகள் கிடைக்கும்னு இந்த வீடியோவும் மூங்கில் மரத்தோட கதையும் நமக்கு அழகாக புரிய வைக்குது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த புல்வெளி ரொம்ப அழகாக இருக்குது. புட்கள் வேகமாக வளருது. ஆனால் அதோடைய வேர்கள் பலமாக இருக்காது, ரொம்ப சின்னதாக இருக்கும். அதனால் என்ன ஆகுது? லேசாக காற்று வந்தால் கூட அசைஞ்சிடுது, மற்றவங்க காலில் மிதிப்படுது, இயற்கை சீற்றங்களை தாங்க முடியாமல் காணாமல் போயிடுது. ஆனால் மூங்கில் மரத்தை பாருங்கள், அந்த நாலு வருஷத்துக்கு அது வெளியில் வளர்கிற மாதிரி தெரியவே தெரியாது. முதல் வருஷம் அது தன்னுடைய வேர்களை பொருத்தமான இடங்களுக்கு பரப்பி ஊட்டச்சத்துக்களை சேகரிக்குது. இரண்டாவது மூன்றாவது வருஷங்களில் தன்னுடைய வேர்களை பலப்படுத்தி தன்னுடைய உறுதியை உறுதிப்படுத்துது. நாலாவது வருஷம் தன்னுடைய வளர்ச்சியை அதிகரிக்க ஆரம்பிக்குது. அஞ்சாவது வருஷம்தான் தன்னுடைய கம்பீரத்தை வெளிப்படுத்தி மக்களுக்கும் அழகாக காட்சி தந்து தனக்கும் அடுத்தவங்களுக்கும் பயனுள்ளதாக மாறி பல வருடங்கள் ஆரோக்கியமாக வாழ்ந்து காட்டுது. இதில் இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வாழ்க்கையில் உடனே ரிசல்ட் வேணும்னு நினைக்கிறோம். ஆனால் சில விஷயங்களுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். சில சமயம் நமக்கு பிடிச்ச ஒரு விஷயம் உடனே நடக்கலைன்னு கவலைப்படுறோம். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் இந்த மூங்கில் மரத்தோட கதையை நீங்கள் மறக்காதீங்க. உண்மையை சொல்லப்போனால் நம்மளை படைச்ச இறைவன் அடுத்த லெவலுக்கு எங்களை தயார்படுத்துகிறான்னு அர்த்தம். நீங்கள் போடுற ஒவ்வொரு உழைப்பும் வீணாகவே ஆகாது. ஒரு நாளும் நமக்கு தெரியாமல உள்ளுக்குள்ள வளர்ச்சி நடந்துக்கிட்டே இருக்கும். நேரம் வரும்போது மூங்கில் மரம் மாதிரி நீங்கள் நினச்சதை விட அதிகமான வெற்றியும் வளர்ச்சியும் உங்களை தேடி வரும். இனிமே நீங்கள் புல்லாக சீக்கிரமாக வளர்ந்து மறைஞ்சி போக போகிறீங்களா, இல்லை மூங்கிலா ஆழமான வேர்களை உருவாக்கி அசுர வளர்ச்சி அடைஞ்சு காட்ட போகிறீங்களா? முடிவு உங்கள் கையில். அன்புடன் Jamsheeth Hathy.